Parpom padipom. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. காட்டில் மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு போட்டி நடந்தது.
உங்களை விட நாங்கள் தான் உயர்ந்தவர்கள்
என்று மரம் கூறியது.
இல்லை இல்லை, நாங்கள் தான் உயர்ந்தவர்கள்.
எங்களால் தான் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள்.
யார் உயர்ந்தவர்கள் என்று ஒரு போட்டி வைப்போமா?
ஓ, போட்டியா? என்ன போட்டி சொல்லுங்க.
ஒரு மாதம் நீங்கள் இந்த காட்டுக்கு வெளியே வாழ வேண்டும். சரி, ஏற்றுக்கொள்கிறோம்.
எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி சென்றன.
மரங்கள் இல்லாமல் குளிர்ச்சியே இல்லை. ஒரே வெப்பமாக இருக்கிறதே. எனக்கு எந்த உணவும் கிடைக்கவில்லை.
திடீரென ஒரு நாள் வேட்டைக்காரர்கள் விலங்குகளை வேட்டையாடி தூக்கிச் சென்றனர். மீதியுள்ள விலங்குகள் ஒன்று கூடின. நம் பாதுகாப்பான காட்டை விட்டு வந்தது தவறு, மீண்டும் காட்டுக்கு செல்வோம் என்று முடிவெடுத்தன. விலங்குகள் இல்லாத நேரத்தில் காட்டுக்குள் புகுந்த மனிதர்கள் மரங்களை வெட்டி எடுத்து சென்றனர். நீங்கள் இல்லாத போது எங்கள் நண்பர்கள் சிலரை மனிதர்கள் வெட்டி எடுத்து சென்று விட்டனர்.
பாலைவனத்தில் இருந்தபோது எங்களுள் சிலரையும் மனிதர்கள் வேட்டையாடி சென்று விட்டனர். எங்களுக்கு உணவு, பாதுகாப்பு, தண்ணீர் எல்லாம் காட்டில்தான் கிடைக்கின்றன.
ஆமாம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு. இங்கு யாரும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று இல்லை. அனைவரும் சமமானவர்களே. எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்வோம்.
இப்போ கேள்வி நேரம். மரங்கள் இல்லாமல் குளிர்ச்சியே இல்லை என்று கூறியது யார்? மான். மரங்கள் எவற்றுடன் சண்டையிட்டன? விலங்குகளுடன். காட்டை விட்டு எவை வெளியேறின? விலங்குகள். விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் இடையே ஏற்பட்ட போட்டி யாது? யார் உயர்ந்தவர்கள் என்று அறிய காட்டை விட்டு விலங்குகள் ஒரு மாத காலம் வெளியே வாழ வேண்டும். இந்த கதையின் மூலம் நீ என்ன தெரிந்து கொண்டாய்? ஒற்றுமையே வலிமையாம். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.